Hello friends, welcome back to S M Impon collections. இன்றைக்கி வீடியோக்குள்ளே ரொம்ப ஸ்பெஷலான மாங்கல்யம் கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாமா? இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பியூரான ஐமோனில் தாலி உருக்கல் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. அது கூடவே டெய்லி வேர்க்கு போடுற மாதிரி பியூர் ஐமோன் செயின் தாங்க காமிச்சிட்ருக்கேன்.
Income.
பியூர் ஐமோன் தாலி செயின் வித் தாலி உருக்கல் இதெல்லாம் செட்டாக கொடுத்துட்ருக்கோம். தங்கத்தில் போட முடியலைன்னு கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களா? தாராளமாக பியூர் ஐமனில் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். அச்சஸாக தங்கத்துக்கு இணையாகவே இருக்குங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான கலெக்ஷன் ஆசாரி வச்சு செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். அடுத்து இப்போ நீங்கள் பார்க்குறது ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் ஜிமிக்கி கலெக்ஷன் தாங்க பார்த்துட்ருக்கீங்க. ரியல் கோல்டு லுக்லேயே இருக்கும். இதோட சைஸ் எப்படி இருக்கும்னு கேட்குறவங்களுக்கு ரொம்ப ஸ்மால் சைஸும் கிடையாது, ரொம்ப ரொம்ப பிக் சைஸும் கிடையாது. நல்ல ஒரு மீடியமான ஜும்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்பவே கிராண்டாக இருக்கும்.
Incoming voice.
யாருக்கெல்லாம் வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்ருக்கோம். கொரியர் காஸ்ட் எதுவுமே எக்ஸ்ட்ரா வாங்குறதில்ல. குரூப் லிங்க் பார்த்தீங்கன்னா நான் கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். நம்ம குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். நிறைய கலெக்ஷன்ஸ், புது புது கலெக்ஷன்ஸ் எல்லாமே வித் ப்ரைஸோடு நீங்கள் குரூப்பில் டெய்லி அப்டேட் எல்லாமே பார்க்கலாம். அடுத்து இப்போ நீங்கள் பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா சேம் ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் மொஹப் செயின் தாங்க பார்த்துட்ருக்கீங்க. இதெல்லாமே செவன் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு கொடுத்துட்ருக்கோங்க. ரொம்ப ரொம்ப.